நான் புரட்டாசி மலைக்கு எப்படி ஒரு வானவில் பாருங்களேன். எங்கள் ஊரில் ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இருக்குது. வானத்தையே ரெண்டாக பிளந்த மாதிரி இருக்குது பாருங்கள் அதனோட பிரைட் நைட். எப்படி இருக்குன்னு அப்படியே சொல்லுங்கள். யாரெல்லாம் புரட்டாசி கரெக்டாக ஃபாலோ பண்ணுறீங்களோ அதை கமெண்டில் சொல்லுங்கள். அப்படி மெதுவாக மறைஞ்சிருச்சு பாருங்கள். ஜஸ்ட் இங்கே பக்கத்துலேயே தான், அங்கே பக்கத்துலேயே தான் அதனோட எண்டு முடியுது. அது ஆனால் உங்களுக்கு வீடியோவில் சரியாக தெரியாது. நான் நேரில் போனால் பக்கத்துலேயே பார்க்கலாம் நம்ம. இது மட்டும் லாங் பிச்சாக இருக்குது.
மேல இருக்கிற வானத்துல அந்த வானவில்லே தெரியும்.
கண்டிப்பாக என்னால் முடிஞ்சதை போட்டுட்ருக்கேங்க. எல்லோரும் சப்போர்ட் கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வானவில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். புரட்டாசி மாதம் வானவில், அவங்க புரட்டாசியெல்லாம் எப்படி ஃபாலோ பண்ணுறீங்கன்னு சொல்லுங்கள். நம்மளும் சேர்ந்து ஃபாலோ பண்ணுவோம். ஓகே, thank you. இதோட நான் அந்த லைவை கட் பண்ணிக்கிறேன். நன்றி.